பேராசிரியர் வானமாமலை அவர்களுடைய நினைவாக இந்த கலை இலக்கிய பெருமன்றம் நடத்துகின்ற இந்த நிகழ்விலே ஒருவனாக, உங்களில் ஒருவனாக பங்கு பெற்றுவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கான வாய்ப்பை தந்த தோழர்களுக்கும், அது மட்டுமல்லாது இங்கே ஒரு நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்றுகின்ற வாய்ப்பை தந்தவர்களுக்கும், அதிலும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் நிகழ்ச்சியில் முதலாவது ஆளாக பேசுவதற்கான வாய்ப்பை தந்ததற்கும் உங்கள் எல்லோருக்கும் நான் மிகவும் நன்றியுடையவனாக உணர்கிறேன். இங்கு உட்கார்ந்திருக்கின்ற, பேச இருக்கின்ற, பங்காளர்களாக இருக்கின்ற, கருத்துக்களை சொல்ல இருக்கின்ற மூத்த தோழர்களுக்கும், தோழர்கள் ஒவ்வொருடைய பெயர்களையும் சொல்லி ஒரு அரசியல்வாதி போல காலத்தை எடுக்காமல் சுருக்கமாக அனைத்து மூத்த தோழர்களுக்கும், அவர்களுக்கு அடுத்த கட்டமாக இவற்றையெல்லாம் முன்னெடுத்து செல்ல தலைமை தாங்க இருக்கின்ற செயலாற்றல் மிக்க தோழர்களுக்கும், மற்றும் அதையொட்டி அதற்கடுத்த காலகட்டத்து தலைவர்களாக வர இருக்கின்ற இளம் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மன்றம், இந்த மையம் அல்லது இந்த நிகழ்ச்சி மொத்தத்தில் கலை இலக்கியம் சம்பந்தப்பட்ட ஒன்று என்றாலும், அதற்கு நான் ஒரு கலையை அல்லது ஒரு இலக்கியத்தை பகுப்பாய்வு செய்ய, மதிப்பீடு செய்ய, விமர்சனம் செய்கிற அல்ல அதன் மீது கருத்துக்களை உரைப்பதற்கு அவ்வளவு தூரம் தகுதியானவன் அல்ல. ஏனென்றால் நான் எப்பொழுதுமே கட்டுரைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆளாகவே இருந்து வளர்ந்து விட்டேன்.
இருந்தாலும் எல்லோரிடத்திலையுமே இருக்கக்கூடிய அந்த இயல்பான உணர்ச்சியில் கலையும் இலக்கியமும் கலந்தே இருக்கும். குறைந்தபட்சம் நாங்கள் சினிமாவினூடாகவாவது சினிமா ரசிகர்களாகவாவது இருந்திருப்போம். என்னை போன்றவர்களுடைய அரசியல் கூட எங்கிருந்து தொடங்குகிறது என்று யோசித்து பார்த்தால் எம்ஜிஆரிலிருந்து தான் தொடங்குகிறது, அவருடைய படங்களிலிருந்து தான் தொடங்குகிறது, அவர்களுடைய பாடல்களிலிருந்து தான் தொடங்குகிறது, அவருடைய தாய் அன்பிலிருந்து தான் தொடங்குகிறது. அவருடைய அச்சம் என்பது மடமையடா, எங்கள் திராவிட பொன்னாடே, இவைகள் தான் எங்களை இந்த தமிழ் தேசியத்துக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆருக்குள்ளால தான் அண்ணாதுரையே தெரிய வருது, அதற்கூட தான் கலைஞர் கருணாநிதியே தெரிய வருகிறது, அதற்கு பிறகு தான் தமிழ்நாடே தெரிய வருகிறது. எனவே இந்த இலக்கியம் கலை என்பது மனிதனின் இயல்புக்குள்ளேயே இருக்கிற இரத்தம் போன்ற ஒரு விடயம்தான். இருந்தாலும் இந்த முதல் அமர்விலே ஒரு கலையை பற்றி ஒரு இலக்கியத்தை பற்றி உரையாற்றுவதை விட ஒரு ஆய்வை, ஒரு கட்டுரையை அல்ல ஒரு கருத்துரையை பற்றிய ஒரு நூலை சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் என்பதனால் எனக்கு அது ஒரு அவ்வளவு சிரமங்களை அல்லது இதை எப்படி இதை பற்றி பேசுவதென்ற அந்த சிரமத்தை அவ்வளவு தூரம் தரவில்லை. எல்லாருக்கும் தரும், ஆனால் அவ்வளவு தூரம் தரவில்லை என்பதனால் சில கருத்துக்களை நான் கூறி இந்த அரங்கத்தினுடைய பிரதானமான உரையாளராக இங்கே இருக்கின்ற பேராசிரியர் முரளி அவர்களை உங்கள் முன்னால் அழைப்பேன். பேச இங்கு வருகிற பொழுது பேசுவதற்கென்று என்னுடைய ஒரு சித்திரத்தை கீறினேன். அந்த சித்திரம் இந்த போர்களினால் இங்கே தோழர் எங்களுடைய கவி முழக்கம் அல்லது முழங்கும் கவிஞன் ஆதிராமனுடைய கவிதை என்ன சொல்லியதோ அதனுடைய இன்னொரு பக்கமாக இந்த போர்கள் எல்லாம் எவ்வளவு வலிகள் நிறைந்தவை, வேதனைகள் நிறைந்தவை, அழிவுகளை தருபவை, சிதைவுகளை தருபவை, சீரழிப்பவை, ஒரு சமுதாயத்தையே சமூகத்தையே சிதறடிப்பவை என்கிற அந்த கோணத்தில் சில விடயங்களை உரையாற்ற என்று என்னுடைய மனதிலே ஒரு சித்திரத்தை தீட்டிக் கொண்டு வந்தேன். ஆனால் இந்த தலையங்கத்தை பார்த்துவிட்டும் இன்றைக்கும் சில தோழர்களுடன் பேசிய பொழுதும் அவர்களுடைய இதையும் நீங்கள் அந்த தலையங்கத்துக்குள்ளே ஆழமாக போனீர்கள் என்றால் பேராசிரியர் முரளியே தான் பேசுவதை மறந்து விடுவாரோ என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். ஆனபடினாலே அதனை முற்றாக நிராகரிக்காமல் எனக்கும் இயல்பாகவே பழக்கப்பட்ட இந்த பொருளாதார அரசியல் அல்லது அரசியல் பொருளாதாரம் என்பதுதான் அவர் உரையாற்ற உள்ள விடயம். ஸோ அந்த விடயத்தில் சில விடயங்களை முக்கியமாக இந்த இறமை, இறையாண்மை என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாக நாங்கள் இறைமை, சவரினிட்டி என்று கூறுவது. இந்த இறையாண்மை அல்லது இறைமை, அரசன் அவன் இறைவன் என்றால் அவன்தான் எல்லாம், அவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே அவன்தான் எல்லாம், அவன் நினைப்பதுதான் சட்டம், அவன் வாயை துறந்தால் சாசனம், அவன் பேசுவதுதான் நீதி, அவன் உரைப்பதுதான் நீதி, அவன் விரும்புவதுதான் எல்லாமே. யாருமே மக்கள் எல்லாரும் குடிகள், அவர்களுடைய ஏறத்தாழ அடிமைகள். இது அரசன் காலம். ஆனபடினாலே அரசனுக்கு இறைமை இருந்தது. அவன்தான் சட்டத்தை ஆக்குவான், அவன்தான் நீதியை நிலைநாட்டுவான், அவனுக்கு என்ன விருப்பமோ அதுதான் நீதி, அவனுக்கு என்ன நிர்வாகம் விருப்பமோ அதுதான் நிர்வாகம், அவன் எந்த வகையான பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். இல்லாவிட்டால் தலை போகும் அல்லது உயிர் போகும், கால் போகும் அல்லது கை போகும் என்கிற ஒரு நிலைமை. அதற்கு இறைமை என்பதற்கு ஒரு அர்த்தம் இருந்தது. ஆனால் இன்றைக்கும் நாடுகள் எல்லாம் தங்கள் தங்கள் ஆளுபவர்கள் தங்களுக்காக, அல்ல ஆளுபவர்களுடைய அந்த ஆளும் வர்க்கம் தனக்காக, இவற்றுக்காகவே இறைமை, ஒருமைப்பாடு, நாம் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக ஒரு நாடாக இருக்க வேண்டும், அல்ல இதெல்லாம் சேர்ந்ததுதான் நாங்கள் எல்லாம் ஒன்று என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்திலே சொல்லப்போனால், தங்களுக்கு சந்தையை பெரிதாக வைத்துக் கொள்ளுவது என்கின்ற எண்ணம் கொண்ட வர்க்கத்துக்கு இந்த இறைமை என்கிற சொல்லாடல் அவசியமானதாக அமைகின்றது. பெரிய நாடுகள் இன்றைய உலகத்திலே பெரிய நாடுகள், வல்லமை மிக்க நாடுகள் தான் இறைமை கொண்டிருக்கின்றன. வறிய நாடுகளுக்கு இறைமை இல்லை. அவர்கள் விரும்புவது, அவர்கள் தீர்மானிப்பது, அவருடைய மக்களுடைய பிரதிகளால் தீர்மானிக்கப்படுவது, அவர்களுடைய நாடுகளின் சட்டங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம். வல்லமை மிக்கவர்களின் ஆளுமைதான் இந்த உலகத்தில் இறைமையாக இருக்கிறது. நாடுகளுக்கு இடையிலான ஒன்றில் ஒன்று தங்கியிருத்தல் என்ப பொழுது இறைமைகள் சமரசப்படுத்தப்படுகின்றன. அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதும் ஒன்று. ஆனால் இன்றைய உலகம் அப்படியானதல்ல. இன்றைய உலகத்தில் சில நாடுகள் மட்டும்தான் இறைமை உள்ளவையாக இருக்கின்றன என்று ஒரு அளவுக்கு நாங்கள் கூறிக்கொள்ளலாம். அமெரிக்கா, சீனா. சீனா அதிக இறைமை கொண்டதா, அமெரிக்கா அதிகமாக இறைமை கொண்டதா என்பது வேறு விவாதம். ஆனால் இந்த நாடும் இறைமையினுடைய அதிகபட்சத்தை கொண்டிருக்கின்றன. அதுக்கு மேலும் சொல்லப்போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ரஷ்யா, அது நினைச்சது அது உக்ரைனுக்குள்ளே புகுந்துட்டுது. உக்ரைன் நினைச்சது தான் நேட்டோவோடு சேருவதற்கு விருப்பம் தெரிவித்தது. ஆனால் ரஷ்யாவின் யுத்தத்துக்குள்ளே அகப்பட வேண்டியதாக ஆகிவிட்டது. சரிப்பிள்ளைகள் வேறு. இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளை ஆனபடியால் அதற்கும் இறைமை இருக்கிறது என்றால் அது யாரையும் எவ்வளவு பலஸ்தீனியனையும் கொல்லலாம். அதை பற்றி சில பேர் அப்பப்போ பேசுவார்கள், பிறகு மறந்தே போய்விடுவார்கள். இஸ்ரேலுக்கு இறைமை இருக்கிறது. ஆனால் நாங்கள் வாழுகின்ற இந்த இந்தியாவுக்கு, பாகிஸ்தானுக்கு அல்ல இந்த தென்னாசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, தென் அமெரிக்க நாடுகளுக்கு அல்லது லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு இறைமை இருக்கிறதா என்றால் அது எங்கே இருக்கிறது என்று நாங்கள் தேடித்தான் நீந்தித்தான் பிடிக்க வேண்டும், அது செயல்படுகிறதா என்று. எங்களுக்கு ஒரு அரசியல் யாப்பு இருக்கிறது, இந்தியாவிலும் இருக்கிறது, இலங்கையிலும் இருக்கிறது. இலங்கை என்றபடினால நான் ரெண்டையும் சேர்த்து சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன். இந்தியாவில் என் கால் இருக்கிறது, என்னுடைய தலை இலங்கையில் இருக்கிறது, ஆனபடினாலே ரெண்டையும் சொல்லுகிறேன். இது ரெண்டு நாட்டினுடைய அரசியல் யாப்பும் என்ன சொல்லுகிறது? மக்களிடம் இருக்கிறது எங்கு? மக்கள் எங்கே இருக்கிறார்கள்? மக்களுக்கு என்ன மரியாதை? மக்களுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வாக்கு போட்டு அவர்களை தெரிவு செய்ததற்கு பிறகு மக்கள் மண்ணாங்கட்டிகள். மக்களை யார் மதிக்கிறார்கள்? யார் கணக்கில் எடுக்கிறார்கள்? அடுத்த தேர்தல் வரும்பொழுது அவர்கள் கைபோட்டு கும்பிடுவார்கள், வீடு வீடாக போவார்கள், பணம் கொடுப்பார்கள் அல்லது பாத்திரம் கொடுப்பார்கள், ஏதாவது கொடுப்பார்கள், இரவு நேரங்களில் வேறு வகைகளில் எல்லாம் கொடுப்பார்கள். வாக்குகள் விழுந்து கொள்ளும், அவர்கள் தலைவர்கள் பிரதிநிதிகளாவார்கள், இறைமை அவர்களுக்கு போய்விடும். ஸோ மக்களுடைய இறைமைகள் எல்லாம் ஒரு சில நாட்களில் ஒரு இரவில் அவை வாங்கப்பட்டு விடுகின்றன. அப்புறம் 5 வருடங்களுக்கு பிறகு உங்களிடம் மக்களை இறைமை இருக்கிறது சொல்லப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு எங்களிடத்தில் இருக்க முதலாளித்துவ தேர்தல் ஜனநாயகம் தருகிறது. ஜனநாயகம் மக்களுக்காக, மக்களால், மக்களின் ஜனநாயகம். அந்த 3 சொல்லுக்கும் இன்றைக்கு அர்த்தம் இருக்கிறதா என்றால் இல்லை. வறிய நாடுகளுக்கு அல்ல பின்தங்கிய பொருளாதாரத்தில் வல்லமையற்ற நாடுகளுக்கு இருக்கிறதா என்றால் இல்லை. இலங்கையிலே ஒரு இப்பொழுது JVP மக்கள் விடுதலை முன்னணி, அது ஒரு தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு பரந்த கூட்டணியை, வெவ்வேறு பரந்த அரசியல் கட்சிகளின் கூட்டணி அல்ல, அது எந்த அரசியல் கட்சியுமே இல்லை, வெறுமனே மக்கள் விடுதலை முன்னணிங்கிற ஒரு கட்சியோடு சமூக இயக்கங்களையும் கூட்டணியாக சேர்த்து இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறது. பல முற்போக்கு எண்ணங்களோடு தான் அவர்கள் எல்லாம் செயல்படுகிறார்கள். அவர்கள் 10-15 ஆண்டுகளாக நாங்கள் வந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் பண்ணுவோம் என்று போராட்டங்களை எல்லாம் மிக கர்ண கடூரமாக நடத்தியவர்கள்.
இந்த சர்வதேச நாணயத்துக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம், அவர்களோடு போட்ட ஒப்பந்தங்களை எல்லாம் நாங்கள் மீள்பரிசீலனை செய்து மாற்றியமைப்போம் என்று அவர்கள் வீதி வீதியாக கூவித்திருந்தவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். IMF-ஓடு சமரசம் பேச, சர்வதேச நாணய நிதியத்தோடு சமரசமாகத்தானே போக வேண்டி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொன்னவர்கள் அதை எப்படி நாங்கள் நீக்க முடிகிறது, சில சில தேவைகளுக்காக வைத்திருக்க வேண்டி இருக்கிறது, ஆனால் நாங்கள் தவறாக பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த முற்போக்காக நின்று இந்த புரட்சிகரமான ஒரு ஆட்சியாக வந்துவிட்டோம், ஆட்சி அமைந்து விட்டது என்று எண்ணப்படுகின்ற ஆட்சிகள் கூட தாங்கள் பல்லாண்டுகளாக பல பத்தாண்டுகளாக சொல்லி வந்தவற்றில் ஒன்றை கூட செய்ய முடியாமல் நிற்கின்ற அளவுக்குத்தான் இன்றைய அரச கட்டமைப்புகள் இருக்கின்றன. அரசு நிர்வாகம் இருக்கிறது, அரசியல் யாப்பு அதிகாரங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கிறது அரசாங்கத்துக்கு, நீதித்துறைக்கு, அந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்கிற நிறைவேற்று அந்த கட்டமைப்புக்கு, பாராளுமன்றத்துக்கு இவை இந்த அதிகாரங்கள் வேறாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதுவா உண்மை? இன்றைக்கு அந்த அரசியல் யாப்பையை அவரவர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவரவர் பாட்டுக்கு மொழி பொருள் கோடல் செய்து அவற்றை பிரயோகிக்கின்ற ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் மொத்தத்திலே பார்த்து இன்றைய குறிப்பாக இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய இறைமையை பார்த்தால் இறைமை உள்ளவர்கள் யார் என்றால் பெரும் கார்பரேட்டுகள் மட்டும்தான். அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வானம் இருக்கிறது. வானத்தில் எங்கே என்ன என்ன நடக்க வேண்டும் என்று அவர்கள்தான் தீர்மானிக்கிறார்கள். நிலத்தின் கீழே இருக்க அத்தனை மூல வளங்களும் அவர்களின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. கடல் அவர்களின் கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது. நிலம் அவர்களின் கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது. விவசாய நிலங்கள் எப்பொழுது தொழிற்சாலை ஆவது, எப்போது வீதியாவது என்பது அவர்களால் தான் தீர்மானிக்கப்படுகிறது. எல்லாமே அவர்களின் நலன்களுக்காகவே என்ற கட்டம் வந்துவிட்டது. அவர்களே இன்றைக்கு இறைவன்கள் ஆகிவிட்டார்கள், இறைமை கொண்டவர்களாக ஆகிவிட்டார்கள். அவர்கள்தான் நாட்டினுடைய அரசாங்கத்தையே தீர்மானிக்கிறார்கள். எந்த கட்சியின் எந்த தலைவன் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று, எந்த கட்சி வர வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கட்சியின் எந்த தலைவன் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதையும் அவர்களே தீர்மானிக்கிறார்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய நலன்களாக தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருகிறார்கள், 10 வருடம் 15 வருடம் எல்லா நலன்களையும் சுருட்டி கொள்ளுகிறார்கள். பிறகு 15வது வருடம் அல்ல 10வது வருடம் இது இவங்களுக்கு சரி வராது, அவங்களை விட்டு மற்றவனை கொண்டு வா என்று கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆக இந்த கார்பரேட்டுகள் இன்றைக்கு இறைமை கொண்டவையாக இருக்கின்றன. மக்கள் எங்கே இறைமை இருக்கிறது? நாங்கள் வாங்க போகிற ஒரு பொருள் பற்றி நாங்களா தீர்மானிக்கிறோம். நாங்கள் தீர்மானித்தால் தான் இறைமை இருக்கிறது. இந்த டிவியில் வருகிற விளம்பரங்கள் தான் தீர்மானிக்கின்றன.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் தான் தீர்மானிக்கின்றன. எங்களுடைய பலருடைய கருத்துக்களை இன்றைக்கு முகநூல்கள் தான் தீர்மானிக்கின்ற அளவுக்கு வந்துவிட்டது. யூடியூப்புகளும் முகநூல்களும் தீர்மானிக்கின்ற அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த ஊடகங்கள் எல்லாம் யாருடையவை, யாருடைய கட்டுப்பாட்டில் இருப்பவை? அவையெல்லாம் கார்ப்பரேட்டுகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அவர்களுடைய பணத்திலே செயல்படுகின்றன. லஞ்சம், ஊழல், மோசடி, ஏமாற்று, அதற்காக எத்தனை கொலைகளையும் செய்த எல்லாமே இன்றைக்கு மிக சர்வசாதாரணமாக கார்ப்பரேட்டுகளுடைய வளர்ச்சிக்கானவையாக மாறி இருக்கின்றன. எனவே இறைமை என்பது இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்ற ஒரு பெரிய கேள்வியோடு என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு பேராசிரியர் முரளி அவர்களை தொடரும்படி கேட்டு இந்த மேடை விடயங்களை முன்வைத்தார். அவர் கூறிய ஒவ்வொரு வாக்கியங்களுமே ஒரு உரையாடலாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். எனவே அந்த வகையில் அவருடைய உரை மேலும் பல்வேறு தடவைகள் உரையாடப்படவும் விவாதிக்கப்படவும் அவை செழுமைப்படுத்தப்படவும் வேண்டும். ஏனென்றால் இன்றைய உலகின் அரசியல் பொருளாதாரத்தை புரிந்து கொள்ளாமல் இன்றைய உலகில் முற்போக்கான பாத்திரங்களை நாங்கள் வகிக்க முடியாது. ஆனபடினாலே இந்த உரை மிக மிக முக்கியமானது. ஒரு சில வாக்கியங்களை கூறிவிட்டு, கார்ல் மார்க்ஸ் அவர்கள் முதலாளிகளுக்கு தேசம் இல்லை, தொழிலாளர்களுக்கு தேசம் இல்லை என்றால் முதலாளிகளுக்கு அன்றைக்கு தேசம் என்பது அவர்களுக்கு அவசியமான எல்லைகளை கொண்டதாக இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் உண்மையில் இன்றைய உலக முதலாளித்துவத்தில் தொழிலாளர்களுக்குத்தான் தேசங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன, முதலாளிகளுக்கு தேசமில்லை, அவர்கள் மூலதனங்களுக்கு தேசமில்லை. அது உலகமயமானது, உலகம் பூராகவும் செயல்படுகின்ற ஒன்றாக அது அமைந்திருக்கிறது. எனவே அந்த விடயத்தின் ஆழத்தை மிக பிரதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். பொருளற்ற பொருளாதாரம், அதாவது இன்றைய உலகின் நாலேஜ் எக்கனாமி என்பது அறிவுசார் பொருளாதாரம் என்பது மிக பிரதானமானது. ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தை பார்த்தோமாக இருந்தால், இந்தியாவினுடைய பொருளாதார கட்டமைப்பை பார்த்தீர்களாக இருந்தாலும் 80% கிராமத்தவர்கள் விவசாயிகள். அதற்குள்ளே அதையும் கலந்து நகரத்தவரையும் கலந்து இருந்தவர்களில் ஒரு 10% தொழிலாளர்கள். இரண்டையும் கலந்த வகையிலே கிராமங்களில் இருந்தும் நகரங்களில் இருந்துமாக ஒரு 20% சேவை தொழிலாளர்கள். ஏறத்தாழ 70% விவசாயத்திலேயே நம்பியிருந்த காலகட்டம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இந்தியாவிலேயே அது 40% மாறிவிட்டது. அதே சமகாலகட்டத்தில் சீனாவில் 70% விவசாயிகள் இருந்தார்கள். இன்றைக்கு அது 20% ஆகிவிட்டது. வளர்ச்சியடைந்த நாடுகள் என்று போய் பார்த்தீர்கள் என்றால் 100 தொழிலாளர்களில் ஒரு தொழிலாளி மட்டும்தான் விவசாயி.
அவனும் 100 பேருக்கான சாப்பாட்டையும் அவன் 100 அவ்வளவு முழு சனத்தொகைக்குமான சாப்பாட்டையும் ஒரு தொழிலாளி தான் உருவாக்குகிறான். எனவே இந்த உலக மாற்றம். அதே போல ஏறத்தாழ 100 தொழிலாளர்களில் 30 பேர் தொழில்துறையில் இருந்தார்கள். இன்றைக்கு அதைவிட வல்லமையாக அதைவிட மிக அதிகமான உற்பத்திகளை 15 தொழிலாளர்கள் மேற்கொள்கிறார்கள். இன்றைக்கு மேலத்திய நாடுகள் எடுத்தீர்கள் என்றால் 85% அல்லது 82% அறிவுசார் தொழிலாளர்களாகவே இருக்கிறார்கள். எனவே இந்த உலக மாற்றங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல்தான் இன்றைக்கு முதலாளிகள் ஒரு பக்கம், தொழிலாளர்கள் மக்கள் இன்னொரு பக்கம் என்பதும் ஒரு கேள்விக்குரியதாக இருக்கிறது. இந்தியாவிலே இருக்கிற 4 கோடி பேர் முதலாளிகளோடு மூலதனத்தால் இணைந்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிற 4 கோடி பேர், அதுவும் அறிவு சார்ந்தவர்கள், சமூக முக்கியத்துவம் உடையவர்கள், பொருளாதார வல்லமை கொண்டவர்கள், சமூக பிரமுகர்கள், அவர்கள் மதிப்புமிக்கவர்கள், அவர்கள் ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்று இருக்கிறவர்களில் 4 கோடி பேர் முதலாளிகளோடு இருக்கிறார்கள். அதானியினுடைய பங்கு சந்தையில் அதானியினுடைய பங்கு வீழ்ச்சி அடைந்தால் எனக்கு வலிக்கிறது. ஏனென்றால் நான் போட்டிருக்கின்ற சேமிப்பினுடைய பெருமானமும் குறைகிறது. எனவே என்னுடைய சேமிப்பின் பெருமானம் கூட வேண்டுமாக இருந்தால் அதானியும் நல்லா இருக்க வேண்டும் என்று நான் நினைக்க வேண்டிய நிலைமைக்குத்தான் இன்றைக்கு முதலாளித்துவம் இருக்கிறது. எனவே இது எங்கே பிரிகிறது? முதலாளிகளும் தொழிலாளர்களும் எங்கே பிரிகிறார்கள்? பிரிகிறார்களா அல்லது எப்படி இந்த வர்க்கங்களை அணிதிரட்டுவது என்றதெல்லாம் இன்றைக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பல விடயங்களை பேராசிரியர் முரளி அவர்களுடைய உரைகளிலே பல்வேறு இடங்களிலே தொனிக்கிறது. ஆனால் அப்படின்னா அந்த நூலும் முக்கியமானது, அவருடைய உரையும் முக்கியமானது. இந்த அரங்கம் அதனை அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டதற்கும் இந்த அரங்கத்தில் அதற்கான பங்களிப்பை செலுத்துவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் அளித்ததற்கும் மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.